அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் எண்பத்தி ஐந்தாவது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு உசிலம்பட்டியில் முன்னாள் தேசிய செயலாளர் பிஸ்வாஸ் தலைமையிலான நிர்வாகிகள் அக்கட்சியின் தலைவர்களுக்கு மரியாதை செலுத்தி இனிப்பு வழங்கி கொண்டாடினர். இந்திய திருநாட்டில் மூன்றாவது நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸால் ஆரம்பிக்கப்பட்ட அரசியல் கட்சி என்ற பெருமை கொண்ட அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் எண்பத்தி ஐந்தாவது துவக்க விழா இன்று தமிழ்நாடு வங்கதேசத்தில் உள்ள ஃபார்வர்ட் பிளாக் கட்சி நிர்வாகிகளால் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தேவர் சிலை முன்பு அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் எண்பத்தி ஐந்தாவது துவக்க விழாவை முன்னிட்டு அக்கட்சியின் முன்னாள் தேசிய செயலாளர் பிஸ்வாஸ், தமிழ்நாடு பொதுச் செயலாளரும் உசிலம்பட்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கதிரவன் தலைமையிலான ஃபார்வர்ட் பிளாக் கட்சி நிர்வாகிகள் உசிலம்பட்டியில் அமைந்துள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், பி கே மூக்கையா தேவர் சிலைகளுக்கு மாலை அணிவித்தும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் எண்பத்தி ஐந்தாவது துவக்க விழாவை கொண்டாடினர்.